சித்ரா பௌர்ணமி வெள்ளியங்கிரி மலையில் பக்தர்களை கண்காணிக்க வனத்துறை தீவிரம். வெள்ளியங்கிரி மலையில் சித்ரா பௌர்ணமி தினமான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க உள்ளனர். கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் உள்ளது. இக்கோவிலை ஒட்டியுள்ள மலைத்தொடரின் ஏழாவது மலை உச்சியில் சுயம்புவாக உள்ள ஈசனை தரிசிக்க ஆண்டுதோறும் பிப்ரவரி முதல் மே மாதம் வரை மட்டுமே பக்தர்கள் மலையேற வனத்துறையினர் அனுமதி அளிக்கின்றனர். இந்த ஆண்டு கடந்த பிப்ரவரி மாதம் முதல் பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளியங்கிரி மலையேறி ஈசனை வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டும் நேற்று இரவு முதலே பக்தர்கள் மலையேற வந்தனர். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனோன்மணி அம்மை கிரிவல பாதையில் உள்ள சுயம்பு வடிவிலான ஈசனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டி வழிபடுவார்கள். சித்ரா பௌர்ணமியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக நடந்து வந்து சுவாமியை தரிசித்து செல்வார்கள். ஏராளமான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் கோவில் நிர்வாகம், வனத்துறை மற்றும் போலீசார் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. வனத்துறை சோதனை சாவடி அருகே பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பார்க்கிங் பகுதியிலிருந்து கோவில் அடிவாரத்திற்கு அரசு பஸ்கள் இயக்கப்படுகிறது. இந்நிலையில் கோவை வனக்கோட்டம், போலாம்பட்டி வனச்சரகம், பூண்டி வெள்ளியங்கிரி மலையேறும் பக்தர்களை ட்ரோன் மூலம் பாதுகாக்க முன்னெச்சரிக்கை தீ போன்ற நிகழ்வு ஏற்படாத வண்ணம் வனத்துறை சார்பில் கண்காணிக்கப்படுகிறது.